أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفر الله ونؤمن به ونتوكل عليه. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر الله ونؤمن به ونتوكل عليه. أما بعد، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. கண்ணின் கருவிழியில் மறைந்திருப்பவற்றையும் இதயத்தின் ஆழத்தில் ஒளிந்திருப்பவற்றையும் நுண்ணியமாக அறியக்கூடிய பேரறிவாளன் அல்லாஹ் ஒருவனுக்கே அகிலத்தின் புகழ் யாவும் அச்சதையாகும். தாஜுல் மதீனா முகமதே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் குறிப்பாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டும் என்று கூறி பிரார்த்தித்தவனாக இதோ எந்தன் வார்த்தைகளுக்கு வழிவிடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய திருமறையில் சில முக்கிய செய்திகளை சொல்லுகிற போது இந்த உலகத்தில் உயர்ந்தவையாக இருக்கக்கூடிய சில பொருட்களின் மீது சத்தியம் செய்வது அல்லாஹுவின் வழிமுறை, சுன்னத்துல்லா. அல்லாஹுவின் வழிமுறை என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ் அதை வாடிக்கையாக பயன்படுத்துகிறான். ஏதோ ஒரு உயர்ந்த ஒரு விஷயத்தை, உயர்ந்த ஒரு விடயத்தை அல்லாஹ் பேச வருகிற போது, அதன் மகத்துவத்தை உணர்த்த விரும்புகிற போது அல்லாஹ் ஏதோ ஒன்றின் மீது சத்தியம் செய்து அதை சொல்லுகிறான். அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுகிறான், போர்க்களத்தில் புழுதியை கிளப்பிக் கொண்டு ஓடுகிற குதிரையின் கால் குதிங்கால்களில் படுகிற புழுதியின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் போர்க்களத்தில் மரணம் வரும் என்று தெரிந்தும் தன் எஜமானுக்கு சாதகமாக வீறிக்கொண்டு பாய்கிற குதிரையின் கால்களில் ஒட்டுகிற புழுதியை கூட மகத்துவப்படுத்தி அந்த புழுதியின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் ஒரு உயர்ந்த பண்பை, ஒரு உயர்ந்த விடயத்தை சொல்ல வருகிற போது ஒரு உயர்ந்த விடயத்தின் மீது சத்தியம் சொல்வதை அல்லாஹ் திருக்குரானின் வழிநெடுகிலும் தன்னுடைய வழிமுறையாக சுன்னத்துல்லாவாக பயன்படுத்துகிறான். அல்லாஹ் அப்படி திருக்குரானில் நம் அனைவருக்கும் தெரிந்த சூரா சம்ஸ் என்கிற சூறாவில் வஸ்ஸம்சு வல் லுஹாஹா என்கிற சூறாவில் அல்லாஹ் ஏழு முறை சத்தியம் செய்கிறான். சந்திரன் மீது சத்தியமாக, சூரியனின் மீது சத்தியமாக, சந்திரனின் மீது சத்தியமாக, பூமியின் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக, உள்ளங்களின் மீது சத்தியமாக, அந்த உள்ளத்தை எவன் நெறிப்படுத்துகிறானோ அவனின் மீது சத்தியமாக என்று வானத்தின் மீது, பூமியின் மீது, சந்திரனின் மீது, இரவின் மீது, பகலின் மீது, உள்ளத்தின் மீது, அந்த உள்ளத்தில் எவன் நல்ல விடயங்களை விதைக்கிறானோ அவனின் மீது என்று தன் மீதே சத்தியம் செய்து அல்லாஹ் ஒரு விடயத்தை சொல்கிறான். அவனே உள்ளத்தில் நல்லவைகளையும் போடுகிறான், அவனே உள்ளத்தில் தீயவையையும் போடுகிறான். எவன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறானோ அவன் வெற்றி பெறுகிறான், எவன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தவில்லையோ அவன் தோல்வி அடைகிறான். கது அஃலஹ மன் தக்காஹா, கது அஃலஹ மன் தக்காஹா, எவன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறானோ அவன் வெற்றி அடைகிறான் என்று அல்லாஹ் ஏழு முறை சத்தியம் செய்து உள்ளத்தை பற்றி, பரிசுத்தமான உள்ளத்தை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில் சொல்லுகிறான். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, அல்லாஹ் ஏழு முறை சத்தியம் செய்கிறான். கடைசியாக இந்த உலகத்தில் உயர்ந்த படைப்பாக இருக்கிற, உயர்ந்த விடயமாக இருக்கிற அவன் இந்த படைப்புகள் எல்லா படைப்புகளையும் படைத்த படைத்தவனின் மீது சத்தியம் செய்து, அவனின் மீதே சத்தியம் செய்து அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உள்ளத்தை எவன் பரிசுத்தப்படுத்துகிறானோ அவன் வெற்றி அடைந்தவனாக இருக்கிறான். நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், அல்லாஹ் புறத்தோற்றத்தை பார்ப்பதை விட ஒரு மனிதனின் அகத்தோற்றத்தை அதிகம் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளில் இருக்கிற நிறை குறைகளை அல்லாஹ் காண்பதை விட அவனுடைய உள்ளத்தில் இருக்கிற நிறை குறைகளை காணக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். நாம் எங்கோ ஒரு சுபகாரியங்களுக்கோ ஏதோ ஒரு வெளி பணி நிம பணி நிமித்தமாக வீட்டை விட்டு புறப்படுகிற போது ஒரு நல்ல சிறந்த ஆடையை உடுத்திக்கொண்டு நாம் வீட்டு வாசலுக்கு வருகிற போது நம் ஆடையில் அங்காங்கே ஒட்டிருக்கிற ஒரு சிறிய கரையை பார்க்கிறோம், தென்படுகிறது. அந்த கரையை பார்த்தவுடன் நம் பிரயாணத்தை நாம் தொடருவதில்லை, மீண்டும் வீட்டிற்குள்ளே செல்கிறோம். தனது ஆடையில் ஒட்டி இருக்கிற அந்த சிறிய கரையை நீக்குவதற்கு முயற்சி செய்கிறோம், அதை கழுவுவதற்கு முயற்சி பண்றோம். அப்படி கழுக முடியவில்லை என்று சொன்னால் கொஞ்சம் சோப்பு போட்டு நல்ல ஆழமா தேய்க்க முயற்சி பண்றோம். அதுவும் முடியவில்லை என்று சொன்னால் அந்த ஆடையை மாற்றிவிட்டு வேறொரு ஆடையை நாம் உடுத்திக் கொண்டு வெளியே செல்லுகிறோம். காரணம் என்ன? செல்கிற இடத்தில் யாரேனும் இதை பார்த்தால் கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும், என்னடா சட்டையில கரை படிஞ்சிருக்கேன்னு ஒரு அசிங்கமாக இருக்கும் என்பதாக நாம் உணர்கிறோம். ஒரு விபத்திலோ ஒரு கீழேயோ மேலேயோ விழுகிற பொழுது நம் உடலில் ஆங்காங்கே ஏற்படுகிற ஏதோ ஒரு சிறிய சிறிய தழும்புகள் முகத்திலோ கை கால்களில் வெளியே தெரிகிற வண்ணம் இருக்கிற தழும்புகளை பார்த்து நமக்கு அத்துணை பெரிய வருத்தம். இந்த தழும்பு மூஞ்சில போய் வந்திருக்கே, பார்த்தா உடனே தெரியுது, பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்கும், ஒரு அவ்வளோ ஒரு அழகா இல்லையே என்று அந்த தழும்பை நீக்குவதற்கு மருத்துவரிடத்தில் செல்லுகிறோம். அந்த தழும்பை நீக்குவதற்கு மருந்துகளை வாங்குகிறோம், கிரீம்களை வாங்குகிறோம். அந்த தழும்புகளை நீக்குவதற்கு என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ அந்த முயற்சிகளை மேற்கொள்கிறோம். காரணம் என்ன? யாரேனும் பார்க்கிற போது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிறது, கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிறது என்பதற்காக செய்கிறோம். ஏன்? முகத்தில் எண்ணெய் பசை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற போது தோன்றுகிற ஒரு சிறிய முகப்பருவை நீக்குவதற்கு கூட நாம் எத்துணை பெரிய பிரயத்தனப்படுகிறோம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும் நண்பர்களே. காஸ்மெட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுவது முகத்தில் தோன்றுகிற ஒரு சிறிய கொப்பளத்தை நீக்குவதற்கு, உதட்டோரமாக எப்போதாவது தென்படுகிற சிறு சிறு கொப்பளங்களை நீக்குவதற்கு, அந்த கொப்பளங்களை மறைப்பதற்கு, மனிதனின் தோற்றத்தில் இருக்கக்கூடிய அகத்தோற்ற உல புறத்தோற்றத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை மாற்றுவதற்கு நாம் எத்தனை பெரிய முயற்சிகளை மேற்கொள்கிறோம், எத்தனை பெரிய பிரயத்தனங்களை மேற்கொள்கிறோம் என்பது நமக்கு தெரியும். காரணம், பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள், கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிறது என்பதற்காக அதை நீக்குவதற்கு பெரும் பெரும் முயற்சிகளை மேற்கொள்கிறோம். படைப்புகள் பார்த்து நம்மிடத்தில் அசௌகரியப்படுகிற நம்முடைய புறத்தோற்றத்தை மாற்றுவதற்காக இத்துணை பெரிய முயற்சிகளை செய்கிற நாம், அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறான், நாம் ஒருவரின் உள்ளத்தை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறோம் என்று. இந்த உலகத்தை படைத்த, நம்மை படைத்த இறைவன் நம்முடைய அகத்தோற்றத்தை, நம்முடைய உள்ளத்தை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு, அந்த உள்ளத்தை அழகுபடுத்துவதற்கு, அந்த உள்ளத்தை ஈமானின் வசம் மேம்படுத்துவதற்கு, அந்த உள்ளத்தை இன்னும் வண்ணமாக மாற்றுவதற்கு, பூஞ்சோலையாக மாற்றுவதற்கு இந்த மனிதர்களிடத்திலே என்ன வகையான முயற்சிகள் இருக்கிறது என்பதை நாம் சற்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய சஹாபாக்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது உள்ளத்தை இரண்டு வீடுகளோடு ஒப்பிடுகிறார்கள். நம்முடைய உள்ளத்தை இரண்டு வீடுகளோடு ஒப்பிடுகிறார்கள். ஒன்று, உள்ளம் என்பது அடைந்த பாழடைந்த கட்டிடங்களுக்கு, பாழடைந்த வீட்டுக்கு ஓமைப்படுத்துகிறார்கள். மேலும் வேறொரு உள்ளம் இருக்கிறது, பரிசுத்தப்படுத்தப்பட்ட இல்லம், மக்கள் இருக்கிற, மக்கள் புழக்கத்தில் இருக்கிற, அதனுடைய எல்லா அம்சங்களும் நேர்த்தியாக பார்த்து வடிவமைத்து கட்டப்பட்ட ஒரு அழகிய புழக்கத்தில் இருக்கிற ஒரு இல்லத்திற்கும் நம்முடைய உள்ளத்தை ஒப்பிட்டு பாழடைந்த வீடாகவும் நன்மை செய்கிற பரக்கத்து நிறைந்த ஒரு இல்லமாகவும் தன்னுடைய வீட்டை, தன்னுடைய உள்ளத்தை சுட்டிக்காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய உள்ளங்களை பாழடைந்த கட்டிடங்களாக மாற்றிவிடாதே, உங்களுடைய உள்ளங்களை பாழடைந்த கட்டிடங்களாக மாற்றிவிடாதீர்கள், ஷைத்தான் எளிமையில் குடியேறிவிடுகிறான்.
ஒரு பாழடைந்த கட்டடத்தில் பேய் பிசாசு வரும்னு சொல்றோம் இல்லையா, அந்த தோரணையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய உள்ளங்களை பாழடைந்த கட்டிடங்களாக மாற்றி விடாதீர்கள், சைத்தான் எளிமையில் குடியேறி விடுகிறான். ஒரு இடத்தில் சைத்தான் வந்து விட்டான் என்று சொன்னால் அதன் பின்னால் இருக்கிற எல்லா பாவங்களும் தொடர்ச்சியாக நம்மிடத்திலே மேற்கொள்ளப்படுகிறது. ஆக அல்லாஹ் பார்க்கிற நபிகள் நாயகம் சொல்லுகிற இந்த உள்ள தூய்மை நம்மிடத்தில் எப்படியாக இருக்கிறது, நம்முடைய உள்ளத்தை நாம் எப்படியாக பரிசுத்தப்படுத்தி வைத்து இருக்கிறோம் என்பதை நாம் அவசியம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம் நண்பர்களே. சில பண்புகள் இருக்கிறது. அந்த பண்புகள் ஒருவனிடத்தில் இருக்கிற போது அவன் செய்கிற எல்லா நற்காரியங்களுக்கும் அது அடிப்படையாக இருக்கும். ஒரு பண்பு இருக்கிறது, அவனிடத்தில் அந்த பண்பு இருக்கிறது என்று சொன்னால் அவன் செய்கிற எல்லா நற்காரியங்களுக்கும் அது அடிப்படையாக, அது அச்சாணியாக இருக்கிறது. அவ்வாறே ஒருவன் செய்கிற எல்லா தீமைகளுக்கும், அவன் செய்கிற எல்லா பாவங்களுக்கும் ஒரு குணம் இருக்கிறது, அதுவே அடிப்படையாக அமைந்து விடுகிறது. உதாரணமாக ஒருவனிடத்தில் இரையச்சம் இருக்கிறது என்று சொன்னால் அவன் செய்கிற எல்லா விடயங்களுக்கும் அந்த இரையச்சம் அச்சாணியாக இருக்கிறது. ஒருவன் தொழுகை செய்கிறான், இறைவனின் மீது கொண்ட அச்சத்தினான் காரணமாக அவன் அந்த தொழுகையை நிறைவேற்றுகிறான். ஒருவன் ஜக்காத்தை கொடுக்கிறான், இறைவனின் மீது கொண்ட அச்சத்தின் காரணமாக அவன் அந்த ஜக்காத்தை நிறைவேற்றுகிறான். யாரும் பார்க்காத போதும் நோன்பை முழுமையாக நிறைவேற்றுகிறான், அவன் இறைவனின் மீது கொண்ட அச்சத்தின் காரணமாக செய்கிறான். அப்படி ஒரு பாவம் இருக்கிறது, அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது. எல்லா நல்லவைகளுக்கும் எப்படி இரையச்சம் அடிப்படையாக அமைகிறதோ அப்படி ஒருவனிடத்திலே இந்த குணம் வந்துவிட்டால் மீதம் இருக்கிற எல்லா தவறுகளும் மிக எளிமையாக வந்துவிடும். பெரும் பெரும் தவறுகளுக்கு இது அச்சாணியாக இருக்கிறது. ஒருவனிடத்திலே பொறாமை வந்துவிடுகிறது என்று சொன்னால், பொறாமை என்கிற ஒரு குணம் வந்துவிடுது என்று சொன்னால் அவனிடத்திலே மீதம் இருக்கிற பகைமை, துரோகம், புறம் பேசுவது, அவதூறு பேசுவது, இட்டு கட்டுவது, ஏன் சில சமயங்களில் ஒருவனின் மீது கொண்டிருக்கிற பொறாமையின் காரணமாக கொலை கூட நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. அல்லாஹ் பெரும்பாவங்களை பட்டியலிடுகிற போது அல்லாஹ் எதையெல்லாம் சொன்னானோ, ஒருவனிடத்தில் அவதூறு கட்டுவது பெரும்பாவம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒருவன் மீது புறம் பேசுவது பெரும்பாவம் என்று சொன்னார்கள். ஒருவனின் மீது இட்டு கட்டுவது பெரும்பாவம் என்று சொன்னார்கள். இது போன்ற கொலையை பெரும்பாவம் என்று சொன்னார்கள். குஃபுரை, காஃபிராக மாறுவதை பெரும்பாவம் என்று சொன்னார்கள். இதுவற்றை எல்லாவற்றையும், இது போன்ற பெரும் பாவங்களை எல்லாம் நிகழ்த்துவதற்கான அடிப்படையாக நம் உள்ளத்தில் இருக்கிற ஒரு சிறிய குணம் என்று நாம் கருதி கொண்டிருக்கிற பொறாமை என்கிறது நம்மை பொறுத்தவரை ஒரு சிறிய குணமாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பொறாமை என்கிற குணம் ஒரு மனிதனிடத்தில் வெளிப்படுகிற பொழுது அவனை புறம் பேசுபவனாக, குரோதம் செய்பவனாக, இட்டுக்கட்டுபவனாக, அவதூறு பேசுபவனாக, ஏன் சமயங்களில் கொலை செய்கிற கொலைகாரனாக கூட இந்த பொறாமை என்கிற குணம் ஒருவனை இட்டுச் செல்கிறது என்று சொன்னால் அநேகமான பெரும் பாவங்களுக்கு அடிப்படையாக, அச்சாணியாக இந்த பொறாமை என்கிறது இருக்கிறது நண்பர்களே. இந்த பொறாமையை பற்றி பேசுகிற போது ஏதோ அது ஒரு சின்ன பாவம் போல, அது ஒரு ஒரு மனசுல நம்ம ஒருத்தனை பார்த்து நினைக்கிறோம், ஒருத்தனை பார்த்து கொஞ்சம் ஏக்கப்படுறோம் அப்படிங்கிற வகையில நாம் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹுவும் அல்லாஹுவின் ரசூலும் தங்களுடைய பிரச்சாரங்களின் முழுமையாக இந்த பொறாமை என்கிற குணத்தின் முழு வடிவத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் நண்பர்கள். பொறாமை என்பது அத்துணை சிறிய, அத்துணை ஒரு சின்ன குணம் அல்ல. அல்லாஹ் திருக்குரானில் பல இடங்களில் இந்த பொறாமையை பற்றி பேசுகிறான். ஒருவனிடத்தில் பொறாமை வந்து விடுகிறது என்று சொன்னால் மீதம் இருக்கிற எல்லா பாவங்களுக்கும் அழைப்பு விடுக்கிற அழைப்பாளனாக இந்த பொறாமை நம்மளுடைய உள்ளங்களில் குடியேறி விடுகிறது நண்பர்கள். ஏன் இந்த உலகத்தில் நிகழ்ந்த முதல் கொலைக்கு காரணம் இந்த பொறாமைதான். இந்த உலகத்தில் நிகழ்ந்த முதல் கொலைக்கு காரணம் பொறாமைதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல மகன்கள் இருந்தார்கள். அதில் இருவருக்கு இடையில் ஒரு சின்ன போட்டி, போட்டி அல்ல, அந்த காலத்தில் குர்பான் என்று சொல்லுகிற இப்போது கொடுக்கிற குர்பானி போன்ற வடிவத்தில் அல்லாமல் வேறு ஒரு வடிவத்தில் இருந்த குர்பான், இறைவனுக்கு செய்கிற ஒரு வணக்கம். இப்போது நம்முடைய நன்மை தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பது நமக்கு அறிவிக்கப்படுவதில்லை. அப்போது யாருடைய நன்மையை ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அவர்களுக்கு அறிவிக்கப்படும். அப்படி ஆதமுடைய இரண்டு மகன்கள் குர்பானியை கொடுக்கிறார்கள். அதில் அல்லாஹ் ஒருவருடைய குர்பானியை ஏற்றுக்கொள்கிறான். எவர் உள்ளச்சத்தோடு இரையச்சத்தோடு அந்த குர்பானியை நிறைவேற்றினாரோ அதை ஏற்றுக்கொள்கிறான். மீதம் இருந்த ஒருவருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்கவில்லை. அப்போது ஆதமின் இரண்டு மகன்களில் இன்னொரு மகனின் மீது, தன்னுடைய சொந்த சகோதரனின் மீது அவன் பொறாமை கொள்கிறான். நான் செய்யாத எண்ணத்தை நீ செஞ்சுட்டு அல்லாஹ் அவனுடைய குர்பானியை ஏற்றுக்கிட்டான் என்று பொறாமைப்படுகிறான். அந்த பொறாமையின் விளைவாக அவரை கொலை செய்கிறான். இந்த உலகத்தில் நிகழ்ந்த முதல் கொலை என்பதும் அதுதான். அந்த முதல் கொலைக்கான காரணம் என்பது பொறாமை நண்பர்கள். இந்த பொறாமை என்பது சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையை அகல பாதாளத்திற்கு அழைத்துச் சென்று விடுகிறது. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை அல்லாஹ் திருக்குரானில் பதிவு செய்கிற போது அழகிய வரலாறு என்று சொல்லியே அதை பதிவு செய்கிறான். அந்த வரலாறில் தன் உடன் பிறந்த பதினோரு சகோதரர்கள் இருக்கிறார்கள். அந்த பதினோரு சகோதரர்களிடத்திலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செலுத்துகிற அன்பை, அதாவது யூசுப் நபியினுடைய தந்தை மற்ற குழந்தைகளை விடவும் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது செலுத்துகிற அந்த அன்பை பார்க்கிற போது மீதம் இருக்கிற சகோதரர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொறாமை ஏற்படுகிறது. இது என்ன, இந்த தந்தை நம்ம மேல அன்பு செலுத்தாம அவர் மேல மட்டும் அன்பு செலுத்துறாரு என்று பொறாமை கொள்கிறார்கள். அதன் காரணமாக தன்னுடைய சொந்த தந்தையிடத்தில், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், நாங்கள் இந்த மகனை, எங்களுடைய சகோதரனை ஆடு மேய்ப்பதற்கு அழைத்துச் செல்கிறோம் என்று பொய் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். பொய் சொல்லி அழைத்துச் செல்கிறார்கள். அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள். முடியாமல் ஒரு அகல பாதாளத்தில் அவர்களை விட்டுவிட்டு ஓநாய் அடித்து விட்டது என்று தன்னுடைய தந்தையிடத்தில், நபியான தந்தையிடத்தில் சொல்லுகிறார்கள். அதன் பின்னால் அந்த வரலாறு என்பது ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு நிகராக, இப்போது இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பது ஆண்டுகால வரலாறுக்கு நிகராக அந்த வரலாறு தொடர்ந்து செல்கிறது. அதனுடைய அத்துணை தொடர்ச்சிக்கும் காரணம் இந்த தந்தை நம்ம மீது இல்லாமல் அவன் மேல என்ன பாசம் கொள்றது என்கிற ஒரு பொறாமை தான் நண்பர்களே. இந்த இரண்டு பொறாமைக்கும் விளக்கம் சொல்லுகிற முஃபஸிரீன்கள் இப்படி எழுதுகிறார்கள். பொறாமை என்கிறது ஒருவனிடத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த பொறாமைக்கு எவன் காரணமோ ஒன்று அவனை பழி செய்வது, அல்லது எதன் மீதால் அதன் காரணமோ அதனால் அவனை பழி வாங்குவது என்கிற முயற்சியை மக்கள் மேற்கொள்கிறார்கள். ஏன் நாம் மேற்கொள்கிறோம். சில விடயங்களை பற்றி பேசுகிற பொழுது நம்மளிடத்திலாம் அந்த பொறாமைங்கிறது இல்லை அப்படின்னு நம்மளுடைய சுய திருப்தி அடைந்து கொள்கிறோம். ஆனால் குர்ஆனுக்கு விளக்கம் எழுதுகிற முஃபஸ்ஸிரீன்கள் பொறாமையை நான்கு வகைகளாக பிரிக்கிறார்கள். நான்கு வகை பொறாமை என்பது நான்கு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அதில் முதலாவது ரகம், ஆக மோசமான படித்தரம், எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவனுக்கு கிடைக்கக்கூடாது. ஒரு விடயம் இருக்கிறது, அது எனக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இது அவனுக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்வது. இந்த இடத்தில்தான், இந்த படித்தரத்தில்தான் கொலை, குரோதம் போன்ற பெரும்பாவங்கள் நிகழ்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக ஒரு படித்தரம் கிடைக்கிறது. அவனுக்கு கிடைக்கக்கூடாது, அது எனக்கு கிடைக்க வேண்டும். அவனுக்கு அது கிடைக்கக்கூடாது. இந்த தலைவர் பதவிக்கு இவர் தகுதியானவர் அல்ல, அதுக்கு நான் தான் தகுதியானவன், ஆனா என்னை விட்டுட்டு அவனை அந்த பதவிக்கு தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. கம்பெனியில எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்யறேன், ஆனா ப்ரொமோஷன் கொடுத்தா மட்டும் அவனை தேடி கொடுக்குறாங்க. அந்த ப்ரொமோஷன் நியாயமா எனக்கு தான் கிடைச்சிருக்கணும். என்னிடத்துல இந்த வாகனம் இல்லை, ஆனா அவனிடத்துல இந்த வாகனம் இருக்கு, அவனா அந்த வாகனம் வாங்குற அந்த வாகனத்தை நான் வாங்கி இருந்திருக்க வேண்டும். அவனுக்கு கிடைக்கக்கூடாது, ஆனால் அது எனக்கு கிடைத்திருக்க வேண்டும் என்கிற இரண்டாவது நிலையில் இருக்கிற பொறாமையை மார்க்க அறிஞர்கள் விளக்கித் தருகிறார்.
மூன்றாவது ஒரு படித்தரம் இருக்கிறது. நம் அநேகமான மக்களுக்கு இதுவெல்லாம் பொறாமையா என்று கூட தெரியாது. நமக்கு கிடைத்த ஒரு விடயம் அதே விடயம் இன்னொருவருக்கு கிடைக்கிற போது ஏற்படுகிற பொறாமை. என்னடா அது, இவ்வளவு வேலை செஞ்சு எனக்கும் தான் கிடைச்சிருக்கு, அவனுக்கும் அதான் கிடைச்சிருக்கு என்கிற நமக்கு கிடைத்த அதே விடயம் இன்னொருவனுக்கு கிடைக்கிற போது ஏற்படக்கூடிய பொறாமையை மார்க்க அறிஞர்கள் மூன்றாவது படித்தரத்தில் வைக்கிறார்கள். இங்குதான் ஒருவனை பற்றி புறம் பேசுவதும் இட்டுக்கட்டுவதும் நிகழ்கிறது. நாங்களாம் பரம்பரை பணக்காரங்க, இவரெல்லாம் இப்போ சமீபத்தில் ஏதோ எல்லாம் குஃபுரில் சம்பாரிச்சது, எல்லாம் வட்டியில் சம்பாரிச்சது, ஒழுங்காக சம்பாதிச்சிருந்தா இவ்வளோ சீக்கிரமாக பணக்காரன் ஆக முடியுமா என்பது போன்ற வார்த்தைகளை நாம் முதிர்ப்பது இந்த படித்தரத்தில் இருக்கிற பொறாமையின் வெளிப்பாடு நண்பர்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி நான்காவதாக ஒரு பொறாமை இருக்கிறது. இவனுக்கெல்லாம் கிடைக்குது, அதில் அவ்வளவுதான். அவனுக்கு கிடைக்கக்கூடாது, கிடைக்கணும், அதை தடுக்கணும், அதை கெடுக்கணும் என்ற எண்ணமும் இருக்காது. இவனுக்கெல்லாம் கிடைக்குது. ஒருவர் நமது ஊரில் வசிக்கக்கூடியவராக இருப்பார், ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடியவராக இருப்பார். அவருடைய கல்வியின் காரணமாகவோ அவருடைய வாய்ப்பின் காரணமாகவோ கொஞ்சம் வளர்ச்சியை எட்டுவார். அப்படி வளர்ச்சியை எட்டுகிற போது பாடுறா, எங்க கடன் தான் இவனா இங்க வந்துட்டான், இவனுக்கெல்லாம் அது கிடைக்கிது பாடுறா என்பது போன்ற வார்த்தைகள் நண்பர்களே. இந்த எண்ணத்தை நாம் மிகவும் லேசாக எடுத்துக்கொள்கிறோம். மார்க்க அறிஞர்களும் கூட இந்த வகையான பொறாமையை நான்காவது இடத்தில் தான் வைக்கிறார்கள். ஆனால் இந்த பாவம் நம்மை எங்கு இட்டுச் செல்கிறது தெரியுமா? இந்த எண்ணம் நம்மளை காஃபீராக மாற்றிவிடுகிறது நண்பர்களே. ஒருவனிடத்தில் இந்த வகையான பொறாமை மேற்கொண்டு விட்டால் அவன் காஃபீராகுவதற்கான வழிமுறை மிகவும் எளிமையாகி விடுகிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்தை அல்லாஹ் அளித்த போது அந்த மக்கள் கொண்ட பொறாமை இதுதான். இவனுக்கெல்லாம் நபித்துவம் கிடைச்சிருக்கு, எழுத படிக்க தெரியாதவர், உம்மி, தாழ்ந்த வகுப்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குறைஷி கிணத்தில் பிறந்தவராக இருக்கிறார், இவருக்கு நபித்துவமா? நமக்கெல்லாம் அந்த நபித்துவம் கிடைச்சிருக்கணும், நம்ம சமுதாயத்தில் யாருக்காவது கிடைச்சிருக்க வேண்டாமா? அழகுலையும் பொருளாதாரத்திலையும் தகுதியிலும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு அல்லவா அந்த நபித்துவம் கிடைத்திருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் முனாஃபிக்குகள் என்று சொல்லக்கூடிய, காஃபிர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் ஜாகிலியா காலத்தில் வாழ்ந்தவர்கள் வெளிப்படுத்திய பொறாமை என்பது இந்த வகையான பொறாமை தான் நண்பர்களே. இவனுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, தகுதி இல்லாதவனுக்கு கிடைத்திருக்கிறது என்று கருதினார்கள். அல்லாஹ் திருக்குரானில் இதை பதிவு செய்து பின் ஒரு வசனம் சொல்லுகிறான். அவர்கள் மனிதர்களிடத்தில் தரங்களை, தகுதிகளை அல்லாஹ் அதை சொல்லுகிற போது மனிதர்களிடத்திலே நிஅமத்தை, அருட்கொடையை பங்கு வைத்தது நீங்களா நாமா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பொருளாதாரத்தில் நம்ம உயர்ந்திருக்கிறோம், அவர் தாழ்ந்திருக்கிறாரு, அவருக்கு நபித்துவமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. பொருளாதாரத்தில் உன்னை உயர்ந்தும் அவனை தாழ்ந்தும் வைத்தது நான் தானே, நீ இல்லையே. அல்லாஹ் கேட்க வருகிறான், உன்னை பொருளாதாரத்திலும் கல்வியிலும் தகுதியிலும் உன்னை உயர்த்தியும் அவனை தாழ்த்தியும் வைத்தது நான் தான். அவனுக்கு இப்போது கிடைக்கிற ஒரு ப்ரொமோஷனோ, அவனுக்கு கிடைக்கிற ஒரு வாகனமோ, அவனுக்கு கிடைக்கிற ஒரு அவனுக்கு கிடைக்கிற ஒரு வீடோ, ஏதோ ஒன்றை இப்போது அவனுக்கு நாடுகிறது நான் தான். உனக்கு உயர்ந்ததை முன்னால் நாடியது போல இப்போது அவனுக்கு நான் தான் நாடுகிறேன். இதை நீ கொடுத்தியா நான் கொடுத்தனா? இதுல நீ பெருமை கொள்வதற்கு என்ன இருக்கிறது? தகுதியில் நான் உயர்ந்து விட்டேன், எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ பெருமை கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்று அல்லாஹ் கேள்வியை எழுப்புகிறான். இது குர்ஆனில் பதிவு செய்யப்பட்ட வசனமாக இருக்கிறது. அன்பர்களே, இப்படி இந்த பொறாமை என்கிறது ஒரு இடத்தில் வருகிற போது அவன் பேசுகிற பேச்சை கொஞ்சம் கவனித்தால் தெரியும், அவன் காஃபிராகி விடுகிறான். அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் அல்லாஹ் பார்க்கறானா பாரு, அவன் தான் வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கான். அவன் நாசமாக போகணுங்கிற எந்த எண்ணமும் நமக்கு கிடையாது. நம்ம நினைக்கிறோம் பொறாமை கொண்டுட்டா அவனை நாசமாக்கணும், அவனை கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தான் பொறாமைன்னு நினைக்கிறோம். ஆனால் அதை விடவும் மோசமான தரத்தில் இருக்கிறது, அதை விடவும் மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்துகிறது. நம்ம இடத்துல இருக்கிற அவன் பாட்டு வளர்ந்துக்கிட்டே போறான் பாரு, அல்லாஹ் இதெல்லாம் பார்க்கறான் இல்ல. நம்ம எவ்வளவு நல்லது செய்கிறோம், தொழுகிறோம், வளர்ந்தோம், எல்லாம் பண்றோம், அல்லாஹ் நமக்காக கொடுக்குறான், அவனுக்கு தான் கொடுக்குறான். இந்த இடத்தில் நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹுவின் முடிவுக்கு எதிராக நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்கிறோம். அல்லாஹ் அவனுக்கு நாடியதை தவறென்று அல்லாஹ் செய்த ஒரு விடயத்தை நாம் தவறு காண்கிறோம். எனக்கு கொடுக்கல அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கான், அல்லாஹ் தவறான முடிவை எடுத்து விட்டான். ஒரு முஸ்லீம் தன்னை படைத்த ரப்புவை அவனுடைய முடிவுகளில், அவனுடைய அருட்கொடைகளில், அவனுடைய விடயங்களில் கிராஸ் பண்ணினால் அது எத்துணை பெரிய பாவமாக இருக்கும் என்பதை நாம் கற்றுக்கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்கள். அது எத்துணை பெரிய பாவம்! அல்லாஹ் எடுத்த முடிவை நாம் கிராஸ் பண்ணுகிறோமே, இதற்கு தகுதியானவன் நான் தான், ஆனால் அல்லாஹ் அவனை நியமித்திருக்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் பார்க்கவில்லை, என்னிடத்தில் இருக்கக்கூடிய தகுதியை அல்லாஹ் அறிந்திருக்கவில்லை, எனவே அவனுக்கு அந்த பதவியை கொடுத்து விட்டான், எனவே அவனை அந்த இடத்தில் தேர்வு செய்து விட்டான். ஆனால் முறைப்படி அதுக்கு நான் தான் தகுதியானவன் என்று நாம் கொள்ளுகிற ஒரு சுய திருப்தியில், நம்மை பற்றி கொள்கிற ஒரு தற்பெருமையில் நாம் காஃபீராகி விடுகிறோம் நண்பர்களே. நான் மேலே சொன்ன எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் ஒரு காஃபீர் நிரந்தர நரகத்தை எட்டக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் இந்த பொறாமையை பற்றி பேசுகிற பொழுது நாம் மிகவும் எளிமையாக போற போக்கில் சில வார்த்தைகளின் வெளிப்பாடாய் நம்முடைய பொறாமையை உதிர்த்து விட்டு செல்கிறோம்.
அன்பர்களே, ஒருவரிடத்தில் பொறாமை வந்துவிட்டது என்று சொன்னால் அதை அவர்கள் இரண்டு வகைகளில் வெளிப்படுத்துகிறார்கள். மார்க்க அறிஞர்கள் அதையும் சொல்லித் தருகிறார்கள். ஏன் ஒருத்த மேல நமக்கு பொறாமை இருக்கிறது, அவன் மேல நம்ம பொறாமை தான் படுறோமாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? மார்க்க அறிஞர்கள் அதற்கும் சொல்லுகிறார்கள், ஒருவனை வரம்புக்கு மீறி புகழ்வது அவனின் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக. ஒரு நல்ல காரியம் பண்றாரு, இவர் இந்த காரியத்தை இன்னும் அதிகமாக செய்யணும்னு பாராட்டுறதல்ல, காரணமே இல்லாமல் அவனை நம்ம அதிகமாக புகழ்வோம். அவனை நேரில் பார்க்கும் போதெல்லாம் புகழ்றோம். உன்ன மாதிரி செய்ய முடியுமாப்பா, நீ யாருப்பா, உன்னை விட்டா அந்த பகு தகுதியான ஆள் யாருப்பா, உன்னை விட்டா அந்த வேலையில வேறு யாருப்பா செய்ய முடியும் அப்படின்று ஒரு முகத்திற்கு நேரால் அவரை பார்க்கிற போது அவரை அதிகமாக புகழ்வதும், அதே நேரத்தில் அவர் செய்கிற எல்லா விடயங்களிலும் குறை காண்பதும். முகத்துக்கு நேராக பார்க்கிற போது அவருடைய செயலை நாம் புகழ்ந்துறோம். அதே சமயத்தில் அவரை காணாத நேரத்தில் என்ன இப்படி செஞ்சு வச்சிருக்காரு, இது கூடவா அவருக்கு விளங்காது, என்ன இப்படி செஞ்சு வச்சிருக்காரு, இது கூடவா அவருக்கு தெரியாது, இந்த த இந்த வேலையை இப்படியா செய்வாங்க, நானா இருந்திருந்தா அதை இப்படி செஞ்சிருப்பேன், இது இப்படி எல்லாமா செய்யறதுன்னு அவர் செய்கிற எல்லா செயல்களிலும் குறை காண்பது. தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒருவன் அவனை பற்றி குறை காண ஆரம்பித்தால், அதே நேரத்தில் மற்றவர்களிடத்தில் புகழ ஆரம்பித்தால் இது பொறாமையின் வெளிப்பாடு. நண்பர்களே, பொறாமை என்பது நம்மிடத்தில் வந்துவிட்டால் அந்த பொறாமை அதன் பின்னால் குரோதம், பகைமை, புறம் பேசுதல் எல்லாவற்றையும் அழைத்து விடுகிறது. ஒருவனின் மீது கொண்டிருக்கிற நல்லெண்ணத்தின் காரணமாக அவனை சுட்டிக்காட்ட நாம் விரும்பினோம் என்று சொன்னால் அவனுடைய குறை நம்மிடத்தில் பிரச்சாரமாக மாறாது. ஒருவனிடத்தில் இருக்கக்கூடிய குறை எப்போது நம்மிடத்தில் பிரச்சாரமாக மாறுகிறதோ அப்போது அது பொறாமை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவும் இந்த பொறாமையை நாம் கொண்டிருப்பதன் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நெருப்பு விறகினை எப்படி கரிக்கிறதோ, நெருப்பு விறகினை எப்படி கரிக்கிறதோ அப்படி ஒருவன் கொண்டிருக்கிற பொறாமை அவனுடைய நன்மைகளை கரித்து விடுகிறது. ஒரு சந்தன கட்டை, நல்ல மணக்கக்கூடிய சந்தன கட்டை, நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டாம், அதில் நெருப்பு மட்டும் வச்சுட்டா போதும், அந்த கட்டை முழுமையாக தானாக எரிஞ்சு தானாக முடிஞ்சு கறிக்கட்டையாக மாறிடும். அதுபோல் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த நல்ல பண்புகள், குணங்கள் எல்லாவற்றையும் நாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. பொறாமை என்கிற ஒரு குணத்தை நம்முடைய உள்ளத்தில் வைத்துக் கொண்டால் போதும், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா சந்தனம் கமலக்கூடிய எல்லா நற்காரியங்களையும், எல்லா உயர்ந்த குணங்களையும், எல்லா பண்புகளையும் இந்த பொறாமை என்கிற நம் பார்வைக்கு மிக சிறியதாக, அல்லாஹுவும் அல்லாஹுவின் ரசூலின் பார்வைக்கு மிக கடுமையான பாவ.
இருக்கக்கூடிய இந்த பொறாமை என்கிற குணம் நம்மிடத்தில் வந்துவிட்டால் மீதம் இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் அது கரித்து விடுகிறது, அழித்து விடுகிறது, கரிக்கொட்டையாய் மாற்றி விடுகிறது, நம்முடைய கபருடைய வேதனையை அதிகப்படுத்துகிறது. நாம் எவன் மீது பொறாமை கொண்டோமோ அவனிடத்தில் நேரடியாக சந்தித்து உன்னிடத்தில் நான் இப்படி பொறாமை கொண்டேன், அதற்காக என்னை மன்னித்து விடு என்று அவன் கரம் பற்றி நாம் மன்னிப்பு கேட்காத வரை அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பதில்லை என்கிற அளவுக்கு ஒரு கடுமையான பாவத்தில், ஒரு கடுமையான தண்டனைக்குரிய வேதனைக்குரிய ஒரு பாவத்தில் நாம் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா அன்னி குல்ஹுல்லாஹு அஹது குல்லோ ரப்பின் ஃபலக் இந்த இரண்டு சூரா வருவதற்கு முன்னால் நிறைய துவாக்களை கேட்டு பொறாமையிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள். ஆனால் இந்த சூரா இறங்கியதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு துவாவை ஓதி அதிகமாக பொறாமையிலிருந்து தீங்கிலிருந்து பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படியாக இந்த பொறாமை என்கிற குணத்தை நம்மிடத்தில் தொற்றுக்கொண்டால் முதலில் அழிவது நாம் தான், முதலில் அழிவது நாம் தான். எனவே இந்த பொறாமை என்கிற குணம் நம்மிடத்தில் வந்து நாம் பிறரை அழித்து விடாமல் இருப்பதற்கும், நம்மீது கொண்ட பொறாமையின் காரணமாக பிறர் நம்மை அழிப்பாமல் இருப்பதற்கும் இந்த பாவத்திலிருந்து நாம் நீங்கி ஆரம்பத்தில் சொன்னது போல உள தூய்மை என்கிற உள்ள பரிசுத்தம் என்கிற அந்த உள்ள பரிசுத்தத்தை கத் அஃலஹ மன் ஸக்காஹா என்கிற உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி வெற்றி அடைந்தவர்களாக அல்லாஹ் மறுமையில் நம் அனைவர்களையும் எழுப்புவானாக. நம்முடைய சந்ததியில் அந்த வெற்றியாளர்களாக எழுப்புவானாக. கேள்வி கணக்கில்லாமல் சுவனம் செல்லக்கூடிய எழுபதாயிரம் நபர்களை அல்லாஹ் நம்மையும் ஒருவராக ஆக்கி வைப்பானாக என்கிற உயர்ந்த பிரார்த்தனையோடு விரைகிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.